ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான நமது தனிப்பட்ட ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான உயர்வுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. எந்த கிரக அமைப்பிலும் எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரியான முத்தான ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழியை யோசிக்க கூடாது. மேலும் ரெண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உயர்வுகள் வாழ்க்கையில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினங்க. கிரிவலம் செல்வதற்கும் உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். இது தவிர இன்றைய தினம் பங்குனி உத்திரம் என்பதனால காலை 10:50 வரை உத்திரம் நட்சத்திரம் இருக்கு. எனவே பங்குனி உத்திரத்திற்காக நீங்கள் முருகன் வழிபாடு செய்யலாம். ஐயப்பன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு வேற லெவல் சந்தோஷத்தை தருங்க.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது ரிஷபராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் 16ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பரந்த மனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். நல்ல நல்ல விஷயங்களை மட்டுமே பார்க்கக்கூடிய பாசிட்டிவ் அப்ரோச் இன்னைக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் உங்களது பாரம்பரிய விஷயங்கள் பற்றிய சில புரிதலை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. விஐபிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் விருப்பமான சில காரியங்களை இன்றைய தினம் ஈடேற்றிக் கொள்ளலாம். போட்டி பந்தயங்களை கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள், பணிகள் எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படும். அலுவலக பணிகளை கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே இப்பொழுது கண்டிப்பாக அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. சேவிங்ஸ்ல இன்னைக்கு ஆர்வம் பெருகும். பொழுதுபோக்குகளையும் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க சொத்துக்கள் சம்பந்தமாக நல்ல ஆதாயத்தை பெற முடியும். பொறுமையை கடைபிடிக்க வேண்டுங்க. நேர்மறையாக இன்றைய தினம் நல்ல எண்ணத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக அமையும் நண்பர்களே வெற்றிகளுக்கு. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க உங்க ட்ரெஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க மனம் கவர்ந்த காதலருடன் எங்கேயாவது வெளியே போறீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த, உங்களது காதலருக்கு பிடிக்காத உடைகளை அணிய வேண்டாம். எனவே காதல் வாழ்க்கையில் அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சில சலிப்பான சூழ்நிலை இருக்குங்க. அது மாற்றுறதுக்கு சுவாரஸ்யமா ஏதாவது செய்யக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டடான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணை மனைவியுடைய சாதனைகளை நீங்கள் பாராட்டலாம். அதன் மூலமாக அவர் மகிழக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்களும் அதனால இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளிலும் நீங்கள் கொஞ்சம் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். பாசிட்டிவான அப்ரோச் வேணும் நண்பர்களே. வியாபாரத்திலும் இன்றைய தினம் நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் குங்குமப்பூ கலரை யூஸ் பண்ணலாங்க. குங்குமப்பூ நிறம் இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் 3 பயன்படுத்தலாம். 3ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது பொழுதுபோக்குகள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அதிக லாபங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்னைக்கு கவனமாக செயல்பட வேண்டியது அவசியங்க. போட்டி பந்தயங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கும். கலைத்துறையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமை கண்டிப்பாக தேவை. நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை நல்ல ஒரு திருப்தியான சூழ்நிலை ஏற்படும். பாரம்பரியமான விஷயங்களை இன்னைக்கு ஆர்வம் பெருகும் நாளாக அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.